எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
சுக்கு காஃபி எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன்.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
சுக்கு காஃபி எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு காஃபி பவுடர் எப்படி தயார் பண்ணுறதுன்னு செஞ்சு காமிச்சேன். நான் இன்னைக்கு வந்து சுக்கு காஃபி தண்ணியில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். தண்ணியில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு, ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு இரநூறு மில்லி தண்ணி இருக்கும், இரநூறு எம்எல் தண்ணி இருக்கும். நல்லா வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா தலை தலைன்னு நல்லா கொதிக்க விடணும். இதில் வந்து நம்ம சுகருக்கு பதிலாக வந்து நம்ம வந்து சுக்கு காஃபிக்கு வந்து பனை வெல்லம் அப்படி இல்லைன்னா கருப்பட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கருப்பட்டி சேர்த்துக்க போகிறேன். கருப்பட்டியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சுக்கு காஃபி பொடி வந்து எடுத்துக்கிறேன். இது இந்த பொடி வந்து சின்னவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துக்கணும். பெரியவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த க கருப்பட்டி இதெல்லாம் வந்து கரையணும். நல்லா கொதிச்சு ஒரு கிளாஸாக தண்ணி வரணும். ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஒரு கிளாஸாக வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம வந்து ஆற்றி குடிக்க வேண்டியது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதிகமான தலைவலியும் கோல்டு அதிகமாக ஆயிடுச்சு, சளி அதிகமாக பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்து இந்த மாதிரி சுக்கு காஃபி வந்து தயார் பண்ணி நம்ம குடிக்கலாம். பெரியவங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் குடிக்கலாம். சின்னவங்கன்னா ஒரு ரெண்டு நாள் குடிக்கலாம். சின்ன பசங்கள்லாம் சரியாயிடும். இப்போது இது வந்து ஒரு மீடியமாக ஆற்றிட்டு நம்ம வந்து சுட சுட இதை வந்து குடித்தோம் அப்படின்னா நல்ல செரிமானம் கூட ஆகும். ஸோ இப்படி தான் வந்து சுக்கு காஃபி வந்து நம்ம தயார் பண்ணணும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கீங்க அப்படின்னா நம்ம பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது. ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.